வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வைத்தியர் அர்ஜுனா விவகாரம் வைத்தியசாலைக்கு விரையும் அமைச்சின் குழு. மீண்டும் போராட்டத்தில் குதிக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம். நாடாளுமன்றத்தின் நிறைவேற்று அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது, ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்துக்கு உயிர் அச்சுறுத்தல், வெளிநாட்டு புலனாய்வு தகவல். முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்காவிட்டால் உடனடியாக அறிவிக்க தொலைபேசி இலக்கம் அறிமுகம். பாதாள உலக குழு தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம், போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்து. நாடு முழுவதிலும் வீசவுள்ள கடும் காற்று விடுக்கப்பட்டு அவசர எச்சரிக்கை. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனம் கோரி கொட்டும் மழையில் போராட்டம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
யாழ் மாவட்ட சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் குழு ஒன்று இன்றைய தினம் விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த குழுவினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சென்று ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். அண்மைய சில நாட்களாக வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்படுவதாக கூறப்படும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வைத்தியர் அர்ஜுனா சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி வருகின்றார். இந்த நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று சுகாதார அமைச்சின் குழுவொன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வேதன பிரச்சினையை முன்னிறுத்தி அடுத்த வாரம் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கண்டியில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அந்த சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை தங்களது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பணிப்புறக்கணிப்பு காலத்தில் கடமையில் ஈடுபட்டு நிறைவேற்று தரத்துக்கு கீழுள்ள அரசு அலுவலகங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு முறை கொடுப்பனவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள நிலையில் அந்த அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக தெரிவித்து அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் சட்டத்தரணி நிசத் விஜயகுணவர்த்தன ஆகியோர் இந்த கோரிக்கையை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு புலனாய்வு பிரிவுகளின் அறிக்கையின் அடிப்படையில் சஜித்திற்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைக்கு அமைவாக சபாநாயகர் போலீஸ் அதிபரை நாடாளுமன்றத்திற்கு அழைத்து இதுகுறித்து விரிவாக கலந்துரையாடியுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் எதிர்க்கட்சித் தலைவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக தமக்கு எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று போலீஸ் மா அதிபர் கூறியதாக சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்து தகவல் கிடைக்கப்பெற்ற போதும் சிலர் இவ்வாறு கூறியிருந்ததாக லக்ஷ்மண் கிரியல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அச்சுறுத்தல் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் கடிதங்கள் அனுப்பி வைத்த போதிலும் பதில் கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் குஜராத்தில் கைது செய்யப்பட்ட தீவிரவாத சந்தேக நபர்களின் மூலம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்திற்கு காணப்படும் ஆபத்து குறித்து தெரிய வந்துள்ளது என லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த அச்சுறுத்தல் குறித்து ஆராய்ந்து எதிர்க்கட்சித் தலைவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்குமாறு சபாநாயகர் போலீஸ் மா அதிபரை அறிவுறுத்தியுள்ளார்.
நீதித்துறை அதிகாரம் நாடாளுமன்றத்திற்குள்ளேயே உள்ளது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
மகியங்கனையில் நடைபெற்ற உரிமைய இலவச காணி உறுதி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்ட உரிமைய வேலை திட்டம் நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்த வேலை திட்டம் இருபது வருடங்களுக்கு முன்னரே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் நாட்டு மக்களுக்கு இலவச காணி உரிமையை முன்னரே வழங்கியிருக்க முடியும் என தெரிவித்தார். காணி கட்டளை சட்டத்தின் கீழ் தனியார் ஹோட்டலுக்கு அரசு காணியை வழங்க முடியுமானால் ஜனாதிபதி என்ற வகையில் தம்மால் ஏன் இரண்டு மில்லியன் மக்களுக்கு காணியுரிமையை வழங்க முடியாது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் நீதிமன்றத்திற்கு செல்லும் என சிலர் எச்சரித்துள்ளனர். எனினும் அதிகாரம் நீதிமன்றத்திடம் இல்லை என்பதை நினைவில் கொள்வது அவசியமாகும். எனவே நாடாளுமன்றத்தின் நிறைவேற்று அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது என்று தாம் எப்போதும் வலியுறுத்தி வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
முச்சக்கர வண்டிகளின் கட்டண குறைப்பை முறையாக செயல்படுத்தாத ஓட்டுநர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்வதற்கு தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை முறையாக சில ஓட்டுநர்கள் செயல்படுத்தவில்லை என்று பொதுமக்களால் முறைப்பாடு செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் முறைப்பாடு செய்வதற்கு தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முச்சக்கர வண்டிகளின் கட்டணத்தை குறைக்காத ஓட்டுநர்களுக்கு எதிராக பூஜ்ஜியம் ஏழு ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் என்று இலக்கத்துக்கு அழைத்து முறைப்பாடுகளை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேல் மாகாண வீதி பொது போக்குவரத்து அதிகார சபையின் முச்சக்கர வண்டிகள் பிரிவின் பிரதானி ஜீவந்த கீர்த்தி ரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டியில் பயணிப்பவர்களுக்கு முதல் கிலோமீட்டருக்கு அதிகபட்சமாக நூறு ரூபாய் கட்டணம் அறவிடப்படும். இரண்டாவது கிலோமீட்டருக்கு தொன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் புதிய கட்டண திருத்தம் நடைமுறைக்கு வரும் என்றும் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறையும் இந்த கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனம் கோரி கொட்டும் மழையில் இன்று காலை ஒரு மணி நேரம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சாமிமலை பகுதியில் உள்ள கொரண்டு தோட்ட கம்பெனிகளுக்கு உரித்தான பேலோன் தோட்டு ஐந்து பிரிவுகளில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் போராட்டம் நடத்தினர். இதன்போது அவர்களின் கோரிக்கையை பேலோன் தோட்டு அதிகாரியிடம் கூறினார்கள். கொரண்டு தோட்ட கம்பெனிகளுக்கு பொறுப்பான அதிகாரி ரோஷான் ராஜதுரையை மழைக்காலத்தில் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் தேயிலை செடிக்குள் இறங்கி கொழுந்து பறித்து காட்டுமாறு சவால் விடுத்தனர். தேயிலை செடிகள் பக்கம் செல்லும் போது நூற்றுக்கணக்கான அட்டைகள் உடம்பு முழுவதும் ஏறுவதாகவும் தேயிலை கொழுந்தை பறிப்பதா அல்லது அட்டைகளை அகற்றுவதா என்று தெரியவில்லை என்றும் மக்கள் கவலை தெரிவித்தனர். இவ்வாறு நாளாந்தம் ரத்தம் சிந்தி உழைக்கும் தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காமல் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனத்தை உடன் வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
காணி பிரச்சினை மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார்.
நாட்டில் காணப்படும் பெரும்பாலான நீதிமன்றங்களில் நிலம் தொடர்பான பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நிலம் தொடர்பான வழக்குகளை தீர்க்க பல ஆண்டுகளாக மக்கள் நீதிமன்றத்திற்கு சென்று வருகின்றனர். குறித்த பிரதேசத்தில் காணி அமைச்சர்களும் இருந்தனர். ஆனால் அவர்களால் மக்களின் காணி பிரச்சினைகளை தீர்க்க முடியவில்லை. இந்த பிரச்சினைகளில் இருந்து மக்களை விடுவிப்பதற்காக ஜனாதிபதி உரிமை வேலை திட்டத்தை ஆரம்பித்தார். குறைந்தபட்சம் இந்த பிரதேசத்தில் இருக்கும் ஜேவிபியின் தலைவரால் மக்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த ரஜரட்ட பிரதேசத்தில் இருந்துதான் நாட்டுக்கு அரிசி வழங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு மொரககந்த திட்டத்திலிருந்தும் ரஜரட்டவுக்கு இதுவரை தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே ரஜரட்ட பிரதேசத்துக்கு நீரை பெற்றுக் கொடுக்கும் அவசர வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நான் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகக்குழு தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சம் கொள்ள வேண்டாம் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சமூகத்திலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்டு குற்ற செயல்களை செய்யும் கும்பல்களை இல்லாதொழிக்கும் செயற்பாடுகள் மிக சிறந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றன. மக்களின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மைய சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் மிகவும் தீவிரமாக செயல்பட்டு வருவதுடன் நான்கில் மூன்று பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டரை மாதங்களில் எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. கடந்த மூன்று நான்கு மாதங்களில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாதாள உலக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம் என போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கோட்டை போலீசாருக்கு நேற்று கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் யார் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. எனினும் உயிரிழந்தவர் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து வயதுடையவர் என்று அனுமானிக்கப்படுகின்றது. அவர் இறுதியாக சிவப்பு நிற சட்டை அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடருவதற்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைமை பதவியிலிருந்து வாசுதேவ நாணயக்கார தற்காலிகமாக விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நோய்வாய்ப்பட்டுள்ள காரணத்தினால் தலைமை பொறுப்பிலிருந்து விலகுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சியின் தலைமை பொறுப்பிற்கு தற்காலிகமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிரோஷன் பிரேமரட்ன நியமிக்கப்படவுள்ளார். நிரோஷன் பிரேமரட்னவை அதிகாரப்பூர்வ தலைமை பதவியில் அமர்த்தும் நிகழ்வு நேற்று பத்திரமுள்ள பகுதியில் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக கட்சியின் தலைவர் வாசுதேவ நாணயக்கார நோய்வாய்ப்பட்டுள்ள காரணத்தினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய அரசாங்கத்தின் மீதான மக்களின் மதிப்பு மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக வெரிட்டி ரிசர்ச் நிறுவனம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இந்த நிறுவனம் நடத்திய நாடளாவிய ரீதியான கருத்து கணிப்பில் ஜூலை மாத அறிக்கையின்படி கடந்த பிப்ரவரி மாதத்தை விட அரசின் மீதான மக்களின் மதிப்பு மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் ஏழு வீதமாக இருந்து தற்போதைய அரசாங்கத்தின் மீதான மக்களின் மதிப்பு இம்மாதம் இருபத்தி நான்கு வீதமாக அதிகரித்துள்ளது. கணக்கெடுப்பின்படி தற்போதைய பொருளாதார நிலைமை நன்றாகவோ அல்லது சிறப்பாகவோ இருப்பதாக இருபத்தி எட்டு சதம் பேர் கூறியுள்ளனர். நாட்டின் பொருளாதாரம் மேம்பட்டு வருவதாக முப்பது சதவீதம் பேர் கூறியதாக வெரிட்டி ரிசர்ச் நிறுவனம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை இன்று முதல் மட்டுப்படுத்த சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
மூளைக்காய்ச்சலால் கைதியொருவர் உயிரிழந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலி சிறைச்சாலையில் கைதியொருவர் கடந்த பதிமூன்றாம் தேதி உயிரிழந்ததுடன் பிரேத பரிசோதனையில் அவர் மூளைக்காய்ச்சலால் உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் மூளைக்காய்ச்சல் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் மேலும் மூன்று கைதிகள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை ஒரு வாரத்திற்கு மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் கேமந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.